ஐயா நக்கீரன் கோபாலை பத்தி தெரியும். ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து, எனக்கெல்லாம் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து, நான் பிறந்ததுல இருந்தே பார்த்தா தெரியும், முழுக்க முழுக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் போல தான் அவர் பேசுவார். அவர் பத்திரிகையாளர்னு சொல்லிப்பாரு. ஆனா எந்த இடத்துலயுமே ஒரு நடுநிலையான பத்திரிகையாளர் போல அவர் நடந்துக்க மாட்டாரு. நடுநிலை அப்படின்றதெல்லாம் தாண்டி எந்த பக்கம் பாதிப்பு இருக்கோ அந்த பக்கம் போய் நிக்கிறது தான் ஒரு அறத்தின் வழி, ஒரு தர்மத்தின் வழி. ஆனா ஒருபோதும் அவர் அதை பண்ண மாட்டாரு. திமுக எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் போவாரு. திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அதை பத்திரிகை தொனியில பேசுற மாதிரியே பேசுவாரு. அப்படியே ஐயா Nakkeeran Gopal வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்காக கொதிச்சு வெகுண்டெழுந்து ஒரு காட்டமான பேட்டியை வந்து ஆதன் தமிழ்ல கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியை எடுத்தவர் மாதேஷ். இந்த Aadhan Tamil Madesh அப்படின்றவரை யாருமே தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு ஆளுமைகளை நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அன்று இந்த வகையில் நாம் டுமில் குப்பம் வவ்வால் அவர்களை இன்று நேர்காணல் எடுக்க போகிறோம். வாருங்கள் கேட்போம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர் தான். இது மட்டும்தான் அவர்கிட்ட ரொம்ப தெளிவா கேட்கக்கூடிய அளவுல இருக்கும். அவரோட கேள்விகள் முழுக்க முழுக்க மடத்தனமா இருக்கும். முழுக்க முழுக்க ஆளும் அரசுக்கு ஆதரவா தான் இருக்கும். ஐயா ரங்கராஜ் பாண்டேல இருந்து பல முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இவரை நேரடியாவே சொல்லியிருக்காங்க, நீங்க எதுக்கு தம்பி நெறியாளர்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்க பேசாம அந்த கட்சியிலே போய் சேர்ந்துடலாமே அப்படின்னு சொல்லுவாங்க.